வணக்கம். இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தானோட Fattah two ஏவுகணையோட முக்கியமான சிறப்பம்சங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னா ஒரு எதிரி நாடோட ஏவுகணையோட சிறப்பம்சத்தை பற்றி பேசுறீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல் இந்த வீடியோ முழுசாக பாருங்க, உங்களுக்கே புரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல் விஷயம், Fattah two அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல். ஏகப்பட்ட மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய நாடுகள் Fattah அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேரில் ஏவுகணைகளை வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஈரானும் Fattah அப்படின்னு சொல்லக்கூடிய நேமில் ஏவுகணை வச்சிருக்காங்க. அதோட நம்ம இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். பாகிஸ்தானோட Fattah two அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கும் ஈரானோட Fattah டூவுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. ரெண்டும் வேற லீக் ஆஃப் ஏவுகணைகள். ரேஞ்சிலேருந்து ஸ்பீட்லேருந்து எல்லாமே மாறும். ஸோ அதையும் இதையும் மாற்றிக்க வேணாம். இப்போ பாகிஸ்தான் உருவாக்கியிருக்க Fattah two என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்மளோட பிரளய் மாதிரியான ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை, குவாஷி பலிஸ்டிக் ஏவுகணை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இந்த ஏவுகணையை உருவாக்கி முடிச்ச பாகிஸ்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவோட மிக முக்கியமான இலக்குகளுக்கு எதிராக இந்த ஏவுகணை பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த குறிப்பிட்ட Fattah டூவையும் அப்புறம் நம்மளோட பிரளய் ஏவுகணையையும் அண்ட் ரஷ்யாவோட இஸ்காண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணையும் ஒரே கிளாஸ் ஆஃப் மிசைல்ஸில் நம்ம ஒருங்கிணைக்கலாம். கிளாஸ் ஆஃப் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்றதுனால மூணு ஏவுகணைகளுக்கும் ஒரே மாதிரியான திறன் இருக்குமான்னு நான் கேட்டுறாதீங்க. ஜஸ்ட் நான் சொல்கிறேன், ஒரே லீக்ல இருக்குது, ஒரே லீக்ல இருக்குன்னு சொல்லலை, ஜஸ்ட் ஒரே கிளாஸில் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். நானூறு கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்டு இந்த Fattah டூவை கொண்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்தியாவோட பிரிட்ஜஸை தாக்குவாங்க, கமாண்ட் சென்டர்ஸை தாக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில ஆர்மர் கான்வாய்ஸ் ஃபார்மேஷன் போயிட்டு இருக்கு, இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி இடங்களை தாக்குவாங்க. எப்படி இஸ்காண்டரை ரஷ்யா யுக்ரைனோட முக்கியமான ஆர்மி பேசஸுக்கு எதிராக வார வாரம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் பாகிஸ்தானியர்களும் இந்த Fattah two ஏவுகணையை நமக்கு எதிராக பயன்படுத்துவாங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஆசட்ஸை சில முக்கியமான இடங்களை தூக்குறதுக்காண்டி இந்த ஏவுகணை பயன்படுத்தப்படும். நம்ம எப்படி பிரம்மோஸ் வச்சிருக்கோமோ அதே மாதிரி அவங்க இதை வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஏவுகணையோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவாஷி பலிஸ்டிக் ட்ரெஜெக்டரியை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். அதாவது பேரபோலா ஆர்க் ட்ரெஜெக்டரி அப்படின்னு சொல்லக்கூடியதான் பலிஸ்டிக் ஏவுகணைகள் ஃபாலோ பண்ணும். ஆனால் குவாஷி பலிஸ்டிக் ஏவுகணைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பேரபோலா ஆர்க் ட்ரெஜெக்டரியையே லைட்டாக கொஞ்சம் மாற்றிக்கும். மாற்றி அதுக்கேற்ற மாதிரி மிசைல் மென்யூர் பண்ணுது அப்படின்றப்ப இந்த மிசைலை இன்டர்செப்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் அப்படியே இதை இன்டர்செப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இதோட டெர்மினல் ஃபேஸில் இதோட ஸ்பீடு ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணத்தினால் சாதாரணமான air defence system, short range, medium range air defence சிஸ்டம்ஸாலலாம் இந்த ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. இதுதான் கான்செப்ட். இப்போ அந்த கான்செப்ட் படி பாகிஸ்தானியர்கள் என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை இது தாக்கிரும், அதாவது எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு எதிராகவே நாங்கள் இந்த ஏவுகணையை பயன்படுத்துவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கிளைம் ஒன்று வைக்கிறாங்க. பட் அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய ரேடார்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான ரேடார். அந்த ரேடாரால் கிட்டத்தட்ட அறநூறு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் சர்ச் அண்ட் ட்ராக்கிங் பண்ண முடியும். நானூறு கிலோமீட்டர் தொலைவு வந்துச்சு அப்படின்னா அதை என்கேஜ் பண்ண முடியும். இப்போ அறநூறு கிலோமீட்டர்னு எடுத்துக்கிட்டோம்னா பாகிஸ்தானோட மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்க வந்து ஒல்லியாக நீளமாக இருக்கும். ஸோ அறநூறு கிலோமீட்டர் கவர் பண்ணால் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் நம்மளால் கவர் பண்ண முடியும். ஆப்கானிஸ்தானோட பார்டர் வரைக்கும் நம்மளால் கவர் பண்ண முடியும். அவ்வளோ தூரம் கவரேஜ் இருக்கிற காரணத்தினால இந்த ஏவுகணையை அவங்க பாகிஸ்தானில் எந்த மூலை முடுக்கில் வச்சு ஏவுனாலும் இம்மீடியட்டாக நம்மளால் ட்ராக் பண்ண ஆரம்பிக்க முடியும். ட்ராக் பண்ண ஆரம்பித்து அது நம்மளோட இன்டர்செப்டார்ஸ் ரேஞ்சுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டாக நம்மளோட இன்டர்செப்டார்ஸை லான்ச் பண்ண முடியும். எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட சிறப்பம்சமே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய நானூறு கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்ட இன்டர்செப்டார் தான். Four hundred kilometre range. So அவ்வளோ தொலைவில் அந்த ஏவுகணை நம்மளை நோக்கி வர்றப்பயே அதோட டெர்மினல் ஃபேஸை இந்த ஏவுகணை அடையிறப்ப தான் அந்த டெர்மினல் ஃபேஸில் அதோட வேகன்றது அதிகமாக இருக்கும், மெனியூரபிலிட்டின்றது அதிகமாக இருக்கும். மற்றபடி லான்ச் ஃபேஸ்லையும் மிட் ஃபேஸ்லையும் அந்த ஏவுகணை வந்து ரொம்ப வல்னரபுளாக தான் இருக்கும். ஸோ நம்ம நானூறு கிலோமீட்டர் ரேஞ்சை வச்சு இன்டர்செப்டாரை கொண்டு அடித்தோம் அப்படின்னா அதோட மோஸ்ட் வல்னரபிள் ஸ்டேஜில், அதாவது மிட் கோர்ஸ்லேயோ இல்லை லான்ச்சிங் ஃபேஸ்லேயோ நம்ம அதை இன்டர்செப்ட் பண்ண முடியும். கடைசியில் அது வந்ததுக்கப்புறம் நம்ம இன்டர்செப்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். ஸோ பாகிஸ்தானியர்கள் சொல்கிற மாதிரி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை தாக்குற மாதிரியான ஒரு ஏவுகணை Fattah two கிடையாது. ஆனாலும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை இவங்களால் ஒரு விதத்தின் மூலமாக தாக்கி அழிக்க முடியும். இதை உக்ரைனியர்களும் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட்டை நம்ம வான் பாதுகாப்புக்குன்னு பயன்படுத்துகிறப்ப அதில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் இன்டர்செப்டார்ஸ் தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நூற்றி இருபது இன்டர்செப்டார்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எதிரி நூற்றி முப்பது ஏவுகணைகளை அனுப்பிச்சான் அப்படின்னா பத்து ஏவுகணைகளை நம்மளால் இன்டர்செப்டே பண்ண முடியாது. அந்த பத்து ஏவுகணைகளும் கண்டிப்பாக வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மேலே விழுகும். ஸோ அதே மாதிரியோட ஒரு சினாரியோவில் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம்ஸை ஓவர்வெல்ம் பண்ணுறாங்க, அதிகமான ஏவுகணைகளை கொண்டு தாக்குறாங்க அப்படின்னா அப்போ வேணால் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. பட் பாகிஸ்தானியர்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கண்ட்ரியோட எக்கனாமி அப்படின்றது அதில் பாதாளத்தில் இருக்கிற காரணத்தினால் இவ்வளவு அதிகமான ஏவுகணைகளை அவங்களால உருவாக்க முடியாது. ஐ மீன் நம்ம இன்டர்செப்டார்ஸை உருவாக்குறத விட அதிகமான ஏவுகணைகளை அவங்களால உருவாக்க முடியாது. இந்த ஒரு சின்ன பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது. ஸோ எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் Fattah two அப்படின்றது ஓகே, ஒரு நல்ல மிசைல் தான். ஆனால் அந்த மிசைலை வச்சுட்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அடிக்க முடியுமான்றதெல்லாம் எந்த விதத்துலையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாத ஒன்று. ஒரே பாசிபிள் வே ஓவர்வெல்ம் பண்ணி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அடிக்கிறது. பட் அப்படி ஓவர்வெல்ம் பண்ணுற அளவுக்கு ஏவுகணைகளுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இவங்ககிட்ட காசும் இல்லை. ஸோ எப்படி பார்த்தாலும் இது ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ராப்பகேண்டாக்காண்டி அவங்க பரப்புகிற ஒரு விஷயம்தான். இதில் நம்ம போய் டீப்பாக அனலைஸ் பண்ணி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அகேன்ஸ்டாக வரக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இதற்கு பதிலாக நம்ம சீனர்கள் கிட்ட இருந்து பாகிஸ்தானியர்கள் வாங்கக்கூடிய அந்த ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்டையோ இல்லை ரொம்ப அட்வான்ஸ்டான ஏர் டு ஏர் மிசைல்ஸ் அப்புறம் ஏவேக்ஸை வாங்குறதை பற்றியும் நம்ம பேசலாம். அண்ட் சம்மரின்ஸை பற்றியோ இல்லை நேவல் பேட்டில் ஷிப்ஸை பற்றியோ நம்ம பேசலாம். மற்றபடி இந்த ஏவுகணையெல்லாம் நமக்கு ஒரு விஷயமே கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு ப்ராப்பகேண்டா கிமிக் தான்.
பட் இதுக்கடுத்து நிறைய விஷயங்களை பாகிஸ்தானியர்கள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்தியர்களாக நம்ம லாக் ஆகிக்கிட்டு இருக்கோம் ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட் கேட்டகரியில். அதை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படின்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட சீஃப் சமீபத்தில் இந்தியா டுடேக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. அந்த இன்டர்வியூவில் எஃப் தேர்ட்டி ஃபைவை பற்றின எந்த ஒரு பேச்சையுமே இப்போ இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் எடுக்கலை. எத்தனை விமானங்கள் வேணும், எந்த கேட்டகரியில் நம்ம வாங்கணும், எவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லி எதுவுமே நாங்கள் எடுக்கலை. அந்த டாக்ஸே ஆரம்பிக்கலை. எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆஃபர் அப்படின்றது உண்மைதான். பட் அதை கன்சிடர் பண்ணணுமா இல்லையா அப்படின்றத இதுக்கப்புறம் தான் நாங்கள் பரிசீலனை பண்ணவே ஆரம்பிப்போம் அப்படின்றத நம்மளோட ஏர்ஃபோர்ஸ் சீஃப் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. இதே இந்த வீடியோவில் நான் நோட்டை ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட முடியாது. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.